வணக்கம், பாலா பாலா பேசுகிறேங்க. இந்த வண்டி வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து வந்து வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். போட்ட ரேட்டு நிறைய கஸ்டமர் நான் இப்போல்லாம் நிறைய கேட்டாங்க, அப்போல்லாம் கொடுக்கல. சார் வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம் வண்டி. இந்த வண்டி நல்லா செக் பண்ணி சார் வந்து வண்டி எடுத்துட்டாரு. இப்போ சாருடைய கமெண்ட்ஸ் எங்கேருந்து வராரு என்னதுன்னு கேட்போம். சார் நீங்கள்
நான் கடலூர்லேருந்து வரேங்க. வண்டி அண்ணன்ட்ட வந்து ரெண்டு வாட்டி பார்த்தோம். வண்டி நல்லா குறைச்சி நல்லா ரேட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
வண்டி திருப்தியாக இருக்கா சார்? இன்ஜின் ஏசி எல்லாம் நல்லா இருக்குங்களா?
கரெக்டாக இருக்குது, நல்லா கரெக்டாக இருக்குது சார்.
எல்லாம் சரி, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் செக் பண்ணி கொடுத்துருக்கோமா?
நல்லா கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
சரி, வண்டி திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறீங்களா? சரி, இந்த வண்டி வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க அவர்கிட்ட. என்ன சார், நல்லபடியாக வச்சுக்கோங்க.
Thanks. Okay.
Cut பண்ணி இந்த வண்டி கொடுத்துட்டோங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. லோ ப்ரைஸ்ல தான் கொடுத்துருக்கோம். கடலூர்லேருந்து வந்தார். அவ்வளோ தொலை வந்து நம்மளை நம்பி வந்தார். அந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறோங்க, தெளிவாக கொடுக்குறோம். வண்டி வியாபாரம் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. சாண்ட்ரோ கொடுத்துட்டோம். இந்த வண்டி முடிஞ்சிச்சுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. கடலூர் கஸ்டமர் எடுத்துட்டாரு. இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. தரமாக கொடுக்குறேங்க. எவ்வளோ லாங் இருந்தால் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. எவ்வளோ குவாலிட்டியாக இருப்பாருங்க. காலையிலே வந்தார். நேற்று வந்து அட்வான்ஸ் போட்டு போயிருந்தாரு. வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. வண்டி தெளிவாக கொடுக்குறேங்க. அடுத்து பாருங்க, ஹோண்டா எக்ஸன்ட்டு ஹோண்டா எக்ஸன்ட்டுங்க. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம். கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறேங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இது பாருங்க, ஷிஃப்ட் டீசல் ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனருங்க. இந்த வண்டி செம குவாலிட்டியாக இருக்குது. ஓனர் மட்டும் தான் மூணு ஓனர். வண்டி செம குவாலிட்டியாக வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியுடைய டீட்டெயில் எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி அப்டேட் மொத்தமே இன்றைக்கி ஈவினிங் அப்டேட் ஷாப் வீடியோ பண்ணுறோம். வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஷிஃப்ட்டுங்க, டீசல் வண்டி, தரமாக இருக்குங்க வண்டி. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. A C, power steering, power window, central lock, alloy wheel, double air bag, full option வண்டிங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாரு கஸ்டமர். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். ஒரு ஒன்று எண்பது கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். டாடா இண்டிகாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு tyre new brand tyre, A C working கூட இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே ஷாப் வீடியோ நீங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, குறைஞ்ச விலையிலே கொடுத்துடலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் வண்டியினுடைய தரம் தெரியும். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். டாடா மான்சாங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C power steering power window சென்ட்ரலாக வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. அவரா ஏபிஎஸ் வண்டிங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. கொடுக்குற வண்டியெல்லாம் தரமாக தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் உடனே வியாபாரம் பண்ணிருக்கோம். பாலாகாசில் கொடுத்தா எப்பவுமே தரமாக கொடுப்போங்க. நேரில் வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்குங்க இந்த டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர், செம குவாலிட்டியாங்க. இன்சூரன்ஸும் பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து பாருங்க மாருதி ஈகோ. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனரு வண்டி பாருங்க, நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர் மாருதி ஈகோ. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று நல்லா சின்ன ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபதெல்லாம் கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்கள். செவர்லெட் என்ஜாய்ங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, L S, A C, power steering, power window, central lock, roof A C எல்லாமே வந்துருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. கஸ்டமர் மூணே முக்கால் ரூபா மூணு அறுபதுலாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, பணத்தோட வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி இந்த வண்டி முடிச்சு கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. வண்டி வந்து தரமாக இருக்குங்க. இனி நாலு லட்ச ரூபா மேலே தான் எல்லாமே வித்துட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸில் கொடுத்தா ஐம்பதாயிரம் ரூபாய் எப்பவும் விலை கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். செவர்லெட் என்ஜாயெல்லாம் நீங்கள் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் விற்கிறாங்க. பதினாலு மாடலு. நேரில் வாங்க. மூணு ஐம்பது மூணு நாற்பத்தஞ்சு ஃபைனலாக கேட்டிருக்காரு. அதுலேயும் ஃபிக்ஸ்டு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச விலையில பேசி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க. ஷிஃப்ட்டுங்க, மாருதி ஷிஃப்ட்டு பெட்ரோல் வண்டிங்க. அது ஆல்ரெடி வீடியோ போயிட்டுருக்கு, வீடியோவில் பாருங்கள். மாருதி ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் பத்து மாதம் கரண்டில் இருக்கும். A C, power steering, power window, V X ஐங்க. இது பெட்ரோல் வண்டி. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது. கஸ்டமர் ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு கிடையாது. ரெண்டு அறுபத்தஞ்சு இல்லைங்க, ரெண்டு ஐம்பது பண்ணி கொடுத்துடலாம். நாளைக்கு சண்டே ஆஃபரில் ரெண்டு ஐம்பது பண்ணி கொடுத்துடலாம். நாலு வீல் அலாய் வந்துடும், அலாய் வீல் தான் வந்துடும். வண்டி தரமாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். அந்த ஷிஃப்ட்டு ரெண்டு எழுபத்தஞ்சு ஃபைனலாக கேட்டிருந்தாரு. சண்டே ஆஃபரில் அவர்கிட்ட பேசிருங்க. நாளைக்கு ஆஃபர் ப்ரைஸாக இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு பெட்ரோலு இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு வீலுமே அலாய் வீலுங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். தரமாக இருக்குங்க. நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியும் தரமாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். வியாபாரம் பண்ணிட்டு தான் இருக்கோம். வண்டிங்க நிறைய வண்டி வந்திருக்கு. எல்லா வண்டியும் அப்டேட் பண்ணுறோம். மாருதி ஷிஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர் வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியும் அப்டேட் பண்ணுறோம். இந்தா வந்தது இந்த வண்டி. இன்னைக்கு புக்கு வந்துடும். புக்கு வந்த உடனே எல்லாம் தனித்தனியாக வீடியோ பண்ணுறாங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான். இன்னொரு சேண்ட்ரா வந்துருங்க அப்டேட்டில். ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டு ஓனரு வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வண்டியும் தனியாக வீடியோ பண்ணுறோம். இப்போ தான் வண்டி வந்திருக்கு, நைட்டு தான் வந்தது. அப்டேட் பண்ணுறோம் தனித்தனியாக. என்ன வண்டி, என்ன ரேட்டு, என்ன ப்ரைஸ் எல்லாமே தனித்தனியாக வீடியோ பண்ணுறோம். ஹுண்டாய் ஐ டென், ஹுண்டாய் ஐ டென்னுங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, நாலு new brand tyre, touch screen set, reverse camera, எல்லாமே இருக்குங்க வண்டியில். செம குவாலிட்டியாக இருக்குது வண்டி, தெளிவாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா எண்பதாயிரரூபா கேட்டிருந்தாரு. ஒன்று எழுபது வரையும் ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருப்போங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்றும் நம்ம போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கும் தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். எல்லா வண்டியுமே அப்டேட் பண்ணியிருப்போங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குது. இன்னொரு விஸ்டா ஒன்று வரும், இன்றைக்கி வந்துருங்க. விஸ்டா வந்துடும், விஸ்டா வர வேண்டியது இருக்குது. டாட்டா மான்சா ஒன்று வரும். இன்னும் நிறைய வண்டி வர வேண்டியது இருக்குங்க. டாட்டா சுமோ ஒன்று வருது, டிசைர் ஒன்று வருது. எல்லா வண்டியும் வர வேண்டியது இருக்குது. வந்த உடனே வீடியோ பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குறேன்.